சீமானோட இந்த இது வந்து விவசாய பொருளாதாரம் சார்ந்தது, தொழிலாளர் நலன் சார்ந்தது. உண்மையிலே எல்லா ஜாதி விவசாயிகளுக்கு நன்மைக்கும், எளிய விவசாயிகள் நன்மைக்கானது, இந்த தொழில் செய்யக்கூடிய எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் நன்மையானது. உண்மையிலே சீமான் வந்து நான் பரிமறை தொழிலாளர்கள், தச்சர்கள், நெசவாளர்கள், எல்லா தொழிலாளர்களுக்குமானவன் நிரூபிக்கிறாரு. சீமானுக்கு இந்த போராட்டங்களுக்கெல்லாம் பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குது. அந்த பாதையில திமுக அண்ணா திமுக எதிர்த்து தான் இந்த போராட்டங்களை பண்றாரு. ரெண்டு பேருமே டாஸ்மாக்கு ஆட்கள்ங்கிறதான் சீமானுக்கு கருத்து. ஸோ இதுதான் இன்னைக்கு தெளிவா சீமானுக்கு அரசியல் வந்து தமிழக அளவில் திமுக அண்ணா திமுக பலவீனப்படுத்தி மிகப்பெரிய ஜம்ப 2026 பெறணும்னு நினைக்கிறாரு. அப்ப சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாரு, சீமான் தெளிவா நிற்கிறாரு. ஸோ சீமான் வந்து ஒரு நம்பகத்தரமான தலைவர், தலைவன்னா அவன் தான் உறுதியா இருக்காங்கிறது. இதெல்லாம் கம்பேரிட்டிவ்ல சீமான் இடம்பெறார். இதைத்தான் நான் சொன்னேன். இந்த விடயம் தான் சீமானுக்கு நம்பிக்கை தான் அவரை சிஎம் ஆக்கும். அந்த தன்னம்பிக்கை வேணும், will power வேணும். மற்ற மாதிரி இல்லை, அது தெரியல. ஒரு சில பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் ஒரு சில முக்கியமான நபர்களுக்கும் அது தெரியல. சீமான் வந்து ஆட்சியை பிடிப்பங்கிற நம்பிக்கையில இருக்கான்னு கூட தெரியல. ஏதோ விஜயகாந்த பண்ண மாதிரி, கமலஹாசனை பண்ண மாதிரி பரிதாப கேசுகள் சீமானை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திமுக வந்து இந்த இடத்துக்குள்ள அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதுல கான்ஃபரன்டேஷன் போண்டான்னு நைசிட்டியோட ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இதில் கன்ஃபரன்டேஷன் போனால் சீமானுக்கு இன்னும் பப்ளிசிட்டி வரும், பேர் யாரும் பெருகுன்னு சொல்லும்போது வந்து இதை வந்து கில்லிங் சைலன்ஸ் பாணியில் அதிக முக்கியத்துவம் வராமலே திமுக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் பேரளவில் ஏதாவது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய தினம் இணையதளத்தையே naam tamilar வந்து கதற விட்டு வராங்க. குறிப்பாக பனைக்காவலன் சீமான் அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்விட்டரில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பனை மரம் ஏறி கல் இறக்கக்கூடிய அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக சீமான் வந்து சாதித்து காட்டியுள்ளார். இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் தொழிலாளர்களுக்காக நிற்கக்கூடியவர், பனை தொழிலாளருக்காக நிற்கிறாரு, மீனவ தொழிலாளர்களுக்காக சிறை சென்றார், மீனவர்களுக்காக 6 மாதம் நினைக்கிறேன். சலவை தொழிலாளர்களுக்கு அனுப்பார், மருத்துவ தொழிலாளர்களுக்கு அனுப்பார், நாவிதர் தொழில் செய்யக்கூடிய அனுப்பார், ஆடு மாடு மேய்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அனுப்புகிறாரு, நெசவு தொழில் செய்யக்கூடிய மக்களுக்காக அனுப்பார். ஸோ அவரோட அரசியலே ஏழை எளிய மக்களுக்கான அரசியல், ஏழை எளிய மக்கள் அரசியலை முன்னிறுத்தி தான் அவரோட அரசியல். இப்போ விஜய் எடுத்துட்டிங்கன்னா 2 பணக்கார டைரக்டர் இருக்க மகன், அவருக்கு இந்த ஏழை மக்களின் துயரம் எதுவுமே தெரியாது. படத்தில் வசனம் கொடுக்கறதை பற்றி பேசிட்டு போவார். இவர் ஏழைகள் பாதிக்கப்படுறது இந்த துயரங்கள் தெரிஞ்ச இதில் அவர் நிற்பார். ஏன் சொல்கிறேன்னா நிலைப்பாடின் அடிப்படையில் தான் அதை சொல்கிறேன். சும்மா போலியா ஒப்புக்கு வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது வேற, களத்துக்குள்ளே வந்து ஒரு நிலைப்பாட்டில் நிற்கிறது வேற. அது சீமான்ட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி ஐயா டாஸ்மார்க் ஆதரவாளர், டாஸ்மாக்கு இதுக்காக சோ ஐயர் இவர் விவேகானந்தனை போட்டு எல்லா டாஸ்மார்க் விஷயங்களையும் பண்ணி இந்த மக்கள் மேலே பொய் வழக்கு போட்டது. வட தமிழகத்தில் உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட பனைமர தொழில் செய்யக்கூடிய சமூக மக்கள்னாலும் சரி, தாழ்த்தப்பட்ட அதாவது அட்டவணை பிரிவு ஷெட்யூல் காஸ்ட் பனைமர தொழில் செய்யக்கூடிய மக்கள்னாலும் சரி, கொங்கு மண்டலத்தில் சேர்ந்த மூப்பர் என்ன சொல்லக்கூடிய இந்த தொழில் செய்யக்கூடிய மக்கள்னாலும் சரி, தென் மாவட்டத்தில் உள்ள நாடார் சாணார் கிராமனாலும் சரி, எல்லாருக்குள்ளேயும் இந்த மிடாஸ் வருமானத்துக்காக டாஸ்மார்க் வருமானத்துக்காக வழக்கு போட்டது வந்து முந்தைய அதிமுக அரசு. அதே நிலைமை வந்து இப்பவும் தொடர தடுக்கிறதுக்கு தான் இந்த இதை seeman வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த டாஸ்மார்க்குங்கிறது எடப்பாடியின் டாஸ்மார்க் தான். அந்த கம்பெனிகள் 10 கம்பெனிகளுக்கான அந்த வருமானங்கிறது seeman தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு அரை ஏக்கர் வச்சிருந்த ஒரு விவசாயி, முத்தரையரோ யாதவரோ செங்குந்தரோ நாடாரோ கள்ளரோ உடையாரோ மறவரோ, அவருக்கு வந்து கல்லரிக்கக்கூடிய உரிமை இருந்ததுன்னா அந்த அரை ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய விவசாயி, அது வண்ணார் விவசாயினாலும் சரி, நாவிதர் விவசாயினாலும் சரி, போயர் விமர்சனாலும் சரி, ஒட்டர் விவசாயினாலும் சரி, பரதவர் விவசாயினாலும் சரி, ஒரு அரை ஏக்கர்ல அவருக்கு தென்னை மரம் பனை மரம் இருந்தால் அவருக்கு பொருளாதாரம் உயரும், அவருக்கு பொருளாதாரம் உயரும். இது அனுமதி இருந்ததுன்னா இந்த தொழிலாளர் மட்டுமல்ல, அந்த அரை ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு சேவர் விஸ்வகர்மா அரை ஏக்கர் நிலம் வாங்கி ஒரு தென்னை மரம் பனை மரம்லாம் அந்த ஒரு இதுக்குள்ளே இருக்குதுன்னு வைங்கன்னா, இந்த இது அனுமதி இருந்ததுன்னா அவருக்கு வருமானம் உயரும், இது உயரும். இது வந்து எல்லா ஜாதி விவசாயிகளுக்குமான ஒரு போராட்டம் தான். யாருக்கு எதிரானதுன்னா 10 கம்பெனி அதிபர்கள், எடப்பாடிக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்கக்கூடியவங்க, திமுகவுக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்கக்கூடிய 10 கம்பெனி அதிபர்களுக்கு எதிரானது. திமுகவும் அண்ணா திமுகவும் டாஸ்மாக்கு ஆதரவானார். இதை நேர்மையான பத்திரிகையாளர்கள், நான் நேர்மை, புடுங்கி, பருப்பு, புண்ணாக்கு, தெருப்புள்ளினெல்லாம் பெரிய பேரம் பேசுகிற பெருசாக ஷோ காட்டிட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் எழுதணும். எனக்கு அந்த அவர்கள் முகத்தையும் கிழிக்க முடியும், எல்லா முகத்தையும் கிழிச்சுக்கிட்டு எதிர்ப்பையா சம்பாதிக்கணுங்கிறக்காக முகத்திரையை கிழிக்காமல் வச்சிருக்கிறேன். ஸோ இதுதான் இந்த இடத்துக்குள்ள கான்செப்ட். சீமானோட இந்த இது வந்து விவசாய பொருளாதாரம் சார்ந்தது, தொழிலாளர் நலன் சார்ந்தது. இதில் இன்னைக்கு அவரை ஏன் திமுக அரசு அரெஸ்ட் பண்ணலைன்னா நாடார்கள் கன்சால்டேட் ஆயிடுவாங்கன்னு தான் அரெஸ்ட் பண்ணலை. அதனால தான் இதுவரை அரெஸ்ட் பண்ணலை. இந்த வழக்கை தான் நாளை கூட போடலாம், இதுவரை போடலை, தடுக்கல, போடலை, அரெஸ்ட் பண்ணலை. பட் உண்மையிலே எல்லா ஜாதி விவசாயிகளுக்கு நன்மைக்கும், எளிய விவசாயிகள் நன்மைக்கானது, இந்த தொழில் செய்யக்கூடிய எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் நன்மையானது. உண்மையிலே seeman வந்து நான் பனைமறை மர தொழிலாளர்கள், தச்சர்கள், நெசவாளர்கள், எல்லா தொழிலாளர்களுக்குமானவன் நிரூபிக்கிறாரு. அடுத்து ஆடு மாடு மேய்த்தல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அது எல்லா சமுதாயமும் இருக்காங்க. அந்த தொழில் செய்யக்கூடிய இதை முன்னிறுத்தி ஆடு மாடுகளுக்கான அடுத்த போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுக்கிறாரு. மேய்ச்சல் நிலங்களை திமுகவும் அண்ணா திமுகவும் அபகரிச்சுட்டாங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. ஸோ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொல்லக்கூடிய அந்த பாதையில திமுக அண்ணா திமுக எதிர்த்து தான் இந்த போராட்டங்களை பண்றாரு. ரெண்டு பேருமே டாஸ்மாக்கு ஆட்கள்ங்கிறதான் சீமானுக்கு கருத்து. ஸோ இதுதான் இன்னைக்கு தெளிவா சீமானுக்கு அரசியல் வந்து தமிழக அளவில் பெருசா முன்னெடுப்போட பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது.
சார், நேற்றைய தினம் வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டம், இன்றைய தினம் வந்து கல்லிறக்கும் போராட்டம், தொடர்ச்சியாக ரெண்டு சம்பவங்கள் வந்து தொடர் தொடராக பண்ணியிருக்காங்க. இது களத்தில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இதுல விஜய்க்கு புண்ணியத்துல தான் சீமானுக்கு இந்த போராட்டங்களுக்கெல்லாம் பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குது. அது என் போன்றவர்கள் விஜயையும் சீமானையும் கம்பேர் பண்ணும்போது விஜய் ஒரு மேனாமினிக்கு அரசியல்வாதி, ரெண்டு பணக்கார டைரக்டருக்கு மகன், ஏழை மக்களுக்கு நலனோ ஏழை மக்களுக்கு துயரமோ எதுவும் தெரியாது. தன்னோட சினிமா பாப்புலாரிட்டியை அரசியல் வியாபாரமாக்கி ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த காசோட 10 மடங்கு காசு அடிச்சுட்டு போயிடணும்னு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரி நான் சொல்றது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல தெளிவுபடுது. சீமான் தமிழ்ல குடமுழுக்குங்கும் போது இளம் குருமார்கள் வந்து ரொம்ப தமிழ் படுத்தி ஜீசஸ் கிரைஸ்டை வழங்குறது போல் கூட பண்ணிட்டாங்கிற கருத்துக்களையும் அது சொல்றாரு. அப்போ ஸோ அவர் இந்த இடத்துக்குள்ள மெய்யல், தமிழர் மெய்யல்ல தமிழ் இது வேணுங்கிறதுல அது தெளிவாக போறார். இதைத்தான் ஜேவிசி ஸ்ரீராம் என் இனிய நண்பர் சீமான் சொல்றது சரியா தப்பான்னு நீங்க பேசணும். கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி டிஸ்ஆனஸ்டா இருக்கக்கூடாது. துக்ளக்கில் குருமூர்த்தி ஐயா எழுதணும், இவர் ரங்கராஜ் பாண்டே பேசணும், தினமலர்ல இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணும். அப்போ இதெல்லாம் அவங்க எழுதாம இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணா இந்த இடம் வந்து விஜயை மையப்படுத்தி விஜய் இதை பற்றி பேசல சீமான் பேசுறதுன்னா இப்போ இந்த போராட்டம் வந்து ஒரு 1 கோடி மக்கள் மத்தியில் ரீச் ஆகும்னா விஜயை மையமாப்படுத்தி பாப்புலர்லா விஜய் அது 2 கோடி மக்கள்கிட்ட ரீச் ஆக செய்திடலாம். அப்போ 2 கோடி மக்கள் மத்தியில் சீமான் தான் தமிழுக்காக இருக்கிறாரு, சீமான் தான் அந்த சமஸ்கிருதத்தை சமஸ்கிருதமா தமிழாங்கிறதுல தமிழுக்காக உறுதியாக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இல்லை, அவர் ஒரு தாழ்வு மனப்பான்மையில ரங்கராஜ் பாண்டியை கண்டாலும் சாமி சாமி சாமின்னு கும்பிட்டு கூதாடக்கூடியவர். அப்போ அவர் எப்படி தமிழ் வேணும் சமஸ்கிருதத்துக்கு எதிராக சொல்லக்கூடிய அந்த இது பிரபாரமானுக்கு தான் அந்த வீர ரத்தம் வரும், எடப்பாடி பழனிசாமிக்கு வராதுங்கிறத துக்ளக்கில் எழுதணும், ரங்கராஜ் பாண்டே சொல்லணும், ஜேவிசி ஸ்ரீராம் சொல்லணும், இன்னும் சொல்லுங்க கோலாகல சிலிவா சொல்லணும். இவங்களாம் நேர்மையானவங்க ஆனஸ்டானவங்கன்னா சொல்லணுங்கிறது என்னோட பார்வை. ஸோ நான் இவங்க பேரை சொல்லி இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போறேன்.
நிச்சயமா.
ஸோ மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது சீமான் இதில் வந்து திமுக அண்ணா திமுகல இருந்து தெளிவாக இருக்கிறாப்புல புரட்சி தமிழர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட உறுதியான தமிழுக்கான ஒரு தலைவராக இருக்கிறாப்புல ஈர்ப்பு சக்தி ஏற்றாத எடப்பாடி பழனிசாமி இன்னொன்று அடிச்சார் பாருங்க. தலைவன் சொல்றவனே கடைசியில் வெற்று நாற்காலியை பார்த்து பேசிட்டு இருக்கான்னு சொல்றது. சவுக்கு சங்கர் தம்பி சூப்பர் ஸ்டார் எடப்பாடியை தான்பா சீமான் சொல்றாரு.
எடப்பாடி தான் சீமான் அந்த இடத்துக்குள்ள தலைவர்னு சொல்லுவாங்க, வெற்று நாற்காலியை பார்த்து பேசிட்டு இருக்காங்கிறத எடப்பாடி பழனிசாமியை தான் அதை சொல்றாரு. ஸோ தன்னோட கொள்கை நிலைப்பாடு எல்லாத்திலுமே தெளிவாக இருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த பாதையில் அவர் வந்து திமுக அண்ணா திமுக பலவீனப்படுத்தி மிகப்பெரிய ஜம்ப 2026 பெறணும்னு நினைக்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள விஜய் கம்பேரிசனை நான் கொண்டு வரோம்னா பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் கேட்கிறாரு. காமராஜ் ஆட்சிக்கு வந்ததும் அட்டவணை பிரிவு மக்களுக்கு அவங்க எண்ணிக்கைக்குரிய இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்தாரு. 14 இருந்து 16ன்னு நினைக்கிறேன் கொடுத்தாரு. அது பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் யாரும் கேட்காமலே 16 18 ஆக்குனாரு. கலைஞர் செய்த இந்த சமூக நீதி இதை நான் மனசார பாராட்டுறேன். கலைஞர் செய்த ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டரை நான் குறை சொல்லக்கூடியவன் தான். பட் இதை வந்து மனசார பாராட்டுறேன். அதுக்கு பிறகு அதே கலைஞர் தான் வந்து 18 19 ஆட்டாக்கி கொடுத்தாரு. அதில் ஷெட்யூல் ட்ரைப்பையும் சேர்த்து, ஏற்கனவே ஷெட்யூல் ட்ரைப் இருந்தாங்க, 1% மீண்டும் உயர்த்தி கொடுத்தார். ஸோ கலைஞர் 3% உயர்த்தி கொடுத்துருக்கிறாரு, காமராஜ் 1% உயர்த்தி கொடுத்துருக்கிறாரு. இந்த 4% தான் இவங்களுக்கு இதுவரை அவங்க அந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டம் வரை உயர்ந்திருக்கு. இன்னைக்கு இவங்க மக்கள் தொகை பெரிய அளவில் போயிருக்கும். 89க்கு பிறகு பாப்புலேஷன் போயிருக்கும். எல்லாமே என்ன கிறிஸ்டின் நாட்டாக மாறிட்டாங்க. ஹிந்து அட்டவணை பிரிவு மக்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி தான் இருக்கும். அதுக்கு பிறகு அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வந்து கலைஞர் கொடுத்தது. அருந்ததியர் மக்கள் வந்து ஸ்டாலின் ஆதரிக்கிறாங்க. அது தெள்ள தெளிவாக ஈரோடு கிழக்கு முதல் எலெக்ஷனில் நடந்து இப்பவும் தெரிஞ்சது. ஒரு 90% அருந்ததியர், அதை ஒட்டிய புறமொழியாளர்களும் ஸ்டாலின் ஆதரிக்கிறாங்க. இந்த கட்டத்துக்குள்ள இவ்வளவு காலமா பறையர் தேவேந்திரர் அந்த இது ஏன் உயர்த்தல, 5% உயர்த்தணுங்கிறத சீமான் மட்டும்தான் இதுவரை கேட்கிறாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள விஜய் என்ன பண்ணுவாரு? மடிகா படம் பார்க்கணும் அவருக்கு ஆந்திரா கர்நாடகாவில். அப்போ அவர் இதை பற்றி பேச மாட்டார். அப்போ விஜய் அரசியல் வியாபாரியா சந்தர்ப்பத்தில் இருக்காரு, சீமான் பேசுறாருங்கிறது விஜய் மையமா வச்சுதான் சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த 5% உயர்த்தி கேட்கிறாருன்னு சொன்னா ஒரு 40 லட்சம் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு தானே ரீச் ஆகணும்னா விஜய் கேட்கல, விஜய் சந்தர்ப்பவாதியா இருக்கிறாரு, சீமான் தான் அதுல சுத்த வீரரா ஹீரோவா மக்கள் நலனோட இருக்கிறாரு, தமிழர் நலனோட இருக்காங்க. 80 லட்சம் பறையர்களுக்கு அது பறையர் சமூக சகோதரர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக சகோதரர்களுக்கும் அது டபுள் மடங்கா போய் ரீச் ஆகும். ஸோ இதுதான் விஜய் மூலமா சீமானுக்கு கிடைக்கக்கூடிய லாபம். தமிழ்ல இருந்து பிறந்தது தான் மலையாளம், கன்னடம், துளு, தெலுங்குன்னு சொல்லும்போது அது கமலஹாசன் சென்ட்ரிக்கா, அது கமலஹாசன் அவரும் பாப்புலர் ஹீரோ, அதுவே ரீச் ஆயிருது. சீமானுக்கு ரீச்சோட கமலஹாசன் சொல்றாருங்க போது அதுவே ரீச் ஆயிடுது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க முடியாது நான் சொன்னது ஷார்ட்ஸ்ல 25 லட்சம் ஷார்ட்ஸ் 25 பேர் பார்த்துருக்கிறான் கமலஹாசங்கிறனால. ரவீந்திரன் துரைசாமி சொன்ன கருத்துனாலும் சொன்னது கமலஹாசன் சம்பந்தப்பட்டதுங்கனால. இப்போ இந்த இடத்துக்குள்ள விஜய் இதுல மூச்சு விடாம இருக்கிறாரு. தெலுங்கு தாய்மொழி மக்களும் கன்னட தாய்மொழி மக்களும் மற்ற மலையாள தாய்மொழி சகோதரர்களும் தன் படத்தை தமிழ்நாட்டில் பார்க்காம போயிடுவாங்களோ, படம் ஃபெயிலியர் ஆயிருமோ, அல்லது கேரளாவில் ரிலீஸில் பிரச்சனை ஆயிருமோ, கர்நாடகாவில் ஆயிருமோன்னு அவர் அதில் பேசாமல் இருக்காரு. அப்போ விஜய் பேசாமல் இருக்காருன்னு சொல்லும்போது இது அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் எல்லாமே வந்து விஜய் வந்து இதில் சந்தர்ப்பவாதியா அரசியல் வியாபாரியா இருக்கான், seeman தான் தமிழ்ல இருந்து பிறந்ததான் மலையாளம் கன்னடம் தெலுங்குன்னு சொல்றாருங்கிறது அது 1 கோடி பேர்கிட்ட போகும்னா விஜய் இதுல மௌனமாட்டு கள்ள மௌனம் சாதிக்கிறாரு, அரசியல் வியாபாரியா இருக்காருங்கிறது 2 கோடி கிட்ட போகும். இது எல்லாமே உண்மை. இதை உண்மை. நானே சொன்னேன், நான் ஒரு முத்தம் கொடுத்தேன், ஒரு தமிழ் பிராமின் பையன், அவனே விஜயெல்லாம் ஒரு ஆளா தெரியாமங்க மாட்டிக்கிட்டோம், சரி தலை எழுத்து பேசி தொலைக்கணும், எல்லா நடிகர் ரசிகர்களும் நம்மளை காலி பண்றானுங்க. இந்த ராஜ்மோகனே உள்ளுக்குள்ள விஜய கோலத்தனமா தமிழன்னு சொல்றாரு, ஆள போறான் தமிழன்னு சொல்றாரு, இது கூட சொல்ல முடியல. seeman தாயா தலைவன்னு இந்த ராஜ்மோகனும் அந்த அந்த தமிழ் பிராமின் அந்த பையனும் விஜய நக்கல் அடிச்சுக்கிட்டு ரவீந்திரன் துரைசாமி தான் கரெக்டுன்னு சொல்றதா கேள்விப்பட்டேன். ஸோ இந்த விஷயம் விஜய் சென்றிக்கா எக்கச்சக்க மக்களை போய் சென்றடையுது. அப்ப seeman கிளாரிட்டியோட நிற்கிறாரு, seeman தெளிவா நிற்கிறாரு. ஸோ seeman வந்து ஒரு நம்பகத்தனமான தலைவர், தலைவன்னா அவன் தான் உறுதியா இருக்காங்கிறது. விஜய்க்கு குழப்பம், விஜய்க்கு துணிவின்மை, விஜய்க்கு அரசியல் வியாபாரம், இதெல்லாம் கம்பேரிட்டிவ்ல seeman எழும்புறார். இதைத்தான் நான் சொன்னேன். கம்பேரிட்டிவ்ல இந்தியா டுடே மணி போன்றவங்கெல்லாம் விஜயும் சீமானையும் கம்பேர் பண்றது சீமானுக்கு பெரிய பூஸ்டர் நாளைக்கு கொடுத்துரும். ஏன்னா இவன் தான் லீடர், 214 கிளாரிட்டியோட நிற்கிறான், இஷ்யூ எடுத்து அடிக்கிறான். குறிப்பா கேட்டார்ல seeman, யார் அந்த சாருக்கு கொடநாட்டில் கொலை செய்த அந்த சார் யாரு? 2 சாரும் கண்டுபிடிக்கலையே. கொடநாட்டில் கொலை செய்த அந்த சார் யாருங்கிறத 2 சாரும் கண்டுபிடிக்கலையே. அடுத்தால தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் சூட்டு காரணமான அந்த சார் யாரு? 2 சாரும் அவங்கள தண்டிக்கலையே. அப்ப என் உயிரினா உனக்கு ஓங்கி அடிக்கிறார்ல உனக்குங்கிறது இபிஎஸ்ஸையும் ஸ்டாலின் 2 பேரையும் சேர்த்தான் சொல்றாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள seeman தான் 2 பேரையும் சேர்த்து அடிக்கிறாப்புல, விஜய் அதுல சந்தர்ப்பவாதியா இருக்கிறாப்புல, ஒரு தெளிவற்றவரா இருக்கிறாப்புல, குழப்பவாதியா இருக்கிறாப்புல, எடப்பாடியோட சேர்ந்த அரசியல் வியாபாரம் பண்ணிடலாமாங்கிற நோக்கத்துல இருக்காப்புல. விஜய் வந்து அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பயந்து சீட்டு தந்துருவான்னு நினைக்கிறாப்புல. ஸ்டாலின் பயப்பட மாட்டாப்புல. ஏன்னா ஒரு புது கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சிகள் தோத்து போனவங்க தான் அதிகம் பலவீனப்படுவாப்புல. இப்போ நீங்கள் எதிர்கட்சிகளுக்கு 4 ஓட்டு குறைஞ்சதுன்னா ஸ்டாலினுக்கு 1 ஓட்டு குறையும். அப்போ அந்த எதிர்கட்சிகளுக்கும் ஸ்டாலினுக்குள்ள டிஃபரன்ஸ் மேலே அதிகரிக்கும். அப்போ ஸ்டாலினுக்கு வந்து அது லாபம் தான். விஜய் கட்சி ஆரம்பிக்கிற ஸ்டாலினுக்கு லாபம் தான்,
ஓட்டு குறைஞ்சாலும் ஸ்ட்ரென்த்தாக தான் இருப்பாங்க.
ஸ்ட்ரென்த்தாக தான் இருப்பாங்க. அந்த டிஃபரன்ஸ் ரெண்டாவது உள்ளவங்களுக்கு தான் அதிகம் குறையும். இப்போ தோத்துக்கிட்டே கிடக்கூடிய எடப்பாடிக்கு தான் அதிகம் குறையும். seeman வளர்ந்துட்டு இருக்கனால அவருக்கு பெரிய பாதிப்பு வராது. எடப்பாடி தான் டவுன் சைஸ் ஆகிட்டு இருக்கனால அவருக்கு பாதிப்பு ஜாஸ்தி இருக்கும். ஸோ சீமானுக்கு அது சாரி ஸ்டாலினுக்கு அது ஒன்றும் நஷ்டம் இல்லை.
சீமானும் அதை எதிர்கொண்டு தான் எல்லா விஷயங்களையும் வச்சு நச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எங்கெங்க விஜய் அடிச்சு தவிர்க்கணுமோ அந்தந்த இடத்தெல்லாம் பயிற்சி நடத்துறாரு. இப்போ என்ன தேவேந்திர குல வேளாளர்கள் கேட்டால் விஜயும் சீமானு கேட்டால் பள்ளர்களே பாண்டியர்களும் சீமான் சொல்லுவார், விஜய் சொல்லுவாரான்னு கேட்பான். ஸோ seeman வந்து அந்த இடத்துக்குள்ள விஜய் நெருங்க முடியாத அளவுக்கு தான் மட்டுமே எடுக்கக்கூடிய இஷ்யூ எடுத்து seeman மேலே போயிட்டு இருக்கிறாப்புல. அப்போ விஜய் கட்சி என்னை பொறுத்தவரை 234 போட்டுவிட மாட்டார். ஒருவேளையில போட்டுட்டு அடி வாங்குறது எடப்பாடி பழனிசாமி. விஜய் கட்சி ஆரம்பிச்சா அடி வாங்குறது எடப்பாடி பழனிசாமி. ரங்கராஜ் பாண்டியெல்லாம் இதுல மனசெறிஞ்சே பொய்ய சொல்லிட்டு திர்றாரு. சாதாரண மக்களுக்கும் தெரியும். விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு ஜெயலலிதாவை தான் பலவீனப்படுத்தினது. கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு ஜெயலலிதா தான் பலவீனப்படுத்தினார். எந்த ஒரு புது கட்சி வந்தாலும் தோத்து கிடக்கூடிய கட்சி தான் பலவீனப்படும். அப்ப ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி படப்படுவாரா விஜய் கட்சியால? இப்ப சவுக்கு சங்கர் கூட விஜய் அடிக்கிறது எடப்பாடிக்கு பலகீனம் வருங்கிற எண்ணத்துல கூட அடிக்கலாம். அப்ப இது ரங்கராஜ் பாண்டே சவுக்கு சங்கர் இருந்து இதை படிச்சுக்கணும் பாடத்தை. நான் கரெக்டாக தான் சொல்றேன். விஜய் இல்லை யார் கட்சி ஆரம்பிச்சாலும் தோத்து கிடக்கவன் தான் பாதிக்கப்படுவான், ஜெயித்தவனுக்கு பாதிப்பு வராது. அதுவும் ஸ்டாலினை பொறுத்தளவில் திமுக பொறுத்தளவில் 2011 இருந்தே விஜய்க்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு ஆகிப்போச்சு. சிவாஜி கட்சி ஆரம்பிச்சா திமுக எப்படி பாதிக்கும்? சிவாஜி தான் திமுக விட்டு எப்பவே போனவராச்சே, அது திமுக பாதிக்கலையே, அது யாரையுமே பாதிக்கல, அது வேற விஷயம். ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த ரெட்டையில ஓட்டு, பாமர ஜனங்கள் ஓட்டு, அந்த வெள்ளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத பிறஜாதி அதிமுக வாக்குகள் வந்து பாதிச்சு வன்னியர் ஓட்டு கூட கொஞ்சம் பாதிக்கும்னு சொல்றாங்க. விஜய் கட்சி ஆரம்பிச்சா விஜய் கையில போயிடும், அது அதிமுக தான் கடும் பாதிப்பை ஏற்படுங்கனால அதிமுக பயந்து போய் சீட்டு தருவார்னு விஜய் நினைக்கலாம். அதனால தான் விஜய் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பற்றி பேசல, அதிமுக ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைதுங்கிறத பற்றி பேசல. seeman இதெல்லாம் பேசும்போது மக்கள் மத்தியில் இவன் தாயா சுத்த வீரன் கிளியரா இருக்கிறான், நாலு பொறுக்கி பயலு ஊடகத்தில் இருந்துகிட்டு உண்மையை சொல்லாம இருக்கிறானுங்க, உண்மையை ரவீந்திரன் சாமி சொல்றான்னு மக்கள் மத்தியில் அதுல ரீச் ஆகும். பொறுக்கி பயலுங்கிற வார்த்தையை நான் வேணும்னு தான் சொல்றேன், அது ரீச் ஆகட்டும் மக்களுக்கு. அப்படி உண்மையை சொல்லாதவன் பொறுக்கி தானே. seeman மட்டும்தான் ஏதோ சொல்றான், விஜய் சொல்லலைன்னா அதை மறைக்கிறவன் பொறுக்கி பய தானே. தாராளமா இந்த வார்த்தை அன்பார்மெண்ட் வார்த்தை இல்லை, அது குறிப்பா ஒருத்தரை மட்டும் சொல்லலை, இந்த தப்பை செய்யக்கூடியவங்களை சொல்றேன்.
ஓகே சார், இதை வந்து இப்போ seeman அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புமே மேலோட்டமாக பார்க்க அவருக்கு வந்து லாபம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும், பட் பேரலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆண்ட கட்சியிலையும் அது வந்து ஒரு அழுத்தத்துக்கு உள்ளாக்குற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பா திமுக வந்து இந்த இடத்துக்குள்ள அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதுல கான்ஃபரன்டேஷன் போண்டான்னு நைசிட்டியோட ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இதில் கான்ஃபரன்டேஷன் போனால் சீமானுக்கு இன்னும் பப்ளிசிட்டி வரும், பேர் யாரும் பெருகுன்னு சொல்லும்போது வந்து இதை வந்து கில்லிங் சைலன்ஸ் பாணியில் அதிக முக்கியத்துவம் வராமலே திமுக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் பேரளவில் ஏதாவது கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போ இன்று பனை ஏறுவோம் நாளை அரியணை ஏறுவோம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை வந்து முன் வச்சு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க, அந்த முன்னெடுப்புகளை?
இந்த விடயம் தான் சீமானுக்கு நம்பிக்கை தான் அவரை சிஎம் ஆக்கும். அந்த தன்னம்பிக்கை வேணும், will power வேணும். மற்ற மாதிரி இல்லை, அது தெரியல. ஒரு சில பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் ஒரு சில முக்கியமான நபர்களுக்கும் அது தெரியல. seeman வந்து ஆட்சியை பிடிப்பங்கிற நம்பிக்கையில் இருக்கான்னு கூட தெரியல. ஏதோ விஜயகாந்த பண்ண மாதிரி கமலஹாசனை பண்ண மாதிரி பரிதாப கேசுகள் சீமானை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்க. seeman இந்த நம்பிக்கையில தில் போர் வில் போட நிற்கனால தான் 1ல இருந்து 8 வந்திருக்கிறாரு. இந்த தடவை எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவில் பலகீனப்படுத்துவார். லீடர்ஷிப்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு எங்க நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி.
நிச்சயமா பல இடங்கள்ல பார்க்க முடியுது.
எங்க 2024 என்ன நிலைப்பாடு எடுத்தாரு?
ஆன்டி பிஜேபி.
மாறிட்டாருல்ல. இதைத்தானங்க சொல்லணும். இந்த வெளிப்படையான உண்மையை சொல்லதுக்கு அறிவு நாணயம் மற்றவன் விளையாட்டு அரசியல் விமர்சகர்கள் இருந்தான்னா என்ன சொல்ல இவர்களை? seeman நிலைப்பாட்டில் தெளிவா இருக்கிறாரு. அப்ப எடப்பாடி நிலைப்பாட்டில் மாறினாலே அடி வாங்கிட்டாரு. இன்னும் இந்த கூட்டங்கள் வந்து மீண்டும் நிலைப்பாட்டில் மாறணும் சொல்றாப்புல. பாஜக விட்டுட்டு மீண்டும் போகணும், அப்ப சுத்தமா போயிடுவாப்புல எடப்பாடி பழனிசாமி. மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். அப்ப இது 1% ஜெயலலிதா இருக்கும்போது இருந்த seeman 8% வந்திருக்கிறாருன்னா தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறது தான். சீமானுக்கு ஓட்டுங்கிறது தனிச்சு போட்டியிடுறதுனால தான் ஓட்டு. மீண்டும் சொல்றேன், seeman விஜயகாந்த் மாதிரியோ கமல்ஹாசன் மாதிரியோ செல்வாக்கான தலைவர் கிடையாது. 1% தான் வந்தாரு. அவருக்கு ஓட்டே தனிச்சு போட்டியிட தான். இது கூட தெரியாத அரசியல் பேக்குகள் சீமான்கிட்ட பேசி மூக்கர் பட்டுட்டு வராங்க. இதுதான் உண்மை. ஸோ seeman வந்து ஆட்சி அரியணையில் ஏற முடியும், தனித்து போட்டியிட்டு வெல்ல முடியுங்கிற லெவல்ல அவர் தெளிவாக போயிட்டு இருக்கிறார்.
இப்போ seeman அவர்களோட அந்த ஓட்ஸை இன்க்ரீஸ் ஆக ஆக அது ஏடிஎம்கே மொத்தமாக டேமேஜ் பண்ணுச்சுன்னா ரெண்டுமே அப்போ ஈக்குவலைஸ் ஆகிற அளவுக்கு வந்துருமே சார். இன்னும் கொஞ்சம் தேர்தல்.
கண்டிப்பா எடப்பாடியை வீழ்த்தி தான் seeman ஸ்டாலினுக்கு போட்டியாளராக வர முடியும். எடப்பாடியை வீழ்த்தி தான் seeman ஸ்டாலினுக்கு போட்டியாளர் ஆக முடியும். அது எடப்பாடி பண்ண தவறு. விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிற்காதது. விக்கிரவாண்டியில டாக்டர் ஐயாவை பயந்து வன்னியர்களை சத்திரியர்களை பயந்து ஓடுனது. இப்போ அது அன்புமணி ராமதாசனி அது ஒரு டைப்பாக போயிட்டு இருக்குது, அது வேற விஷயம். ஒட்டுமொத்த இதில் அவர் நிற்காத அவருக்கு பலகீனம். seeman நின்னது பலம். ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காதது சீமானுக்கு பலம். அண்ணாமலை நிற்க விடாம போனது பலம். அது அண்ணாமலை தான் பொறுப்பு, அவர் தான் நின்றுக்கணும். நிற்காம போனது பலம். ஏதாவது அன்புமணியும் அண்ணாமலையும் மாம்பழத்தை வச்சுக்கிட்டு விக்கிரவாண்டி வீதிகளில் களத்துக்குள்ள நின்று 29% வாக்கெடுத்தாங்க.
நிச்சயமா.
பாமக கேண்டிடேட் அன்புமணி அண்ணாமலை தான் அனௌன்ஸ் பண்ணார். ஏன் அந்த அன்புமணி விக்கிரவாண்டியில் அனௌன்ஸ் பண்ண அண்ணாமலையால் ஈரோடு கிழக்குல இருக்க முடியல? அப்பவே என்டிஏ படுத்துட்டு, அமித்ஷாவுக்கு இது படுத்துட்டுன்னு தெரியும், மோடிக்கு தெரியும், நட்டாவுக்கு தெரியும், PL சந்தோஷுக்கு தெரியும். இடைத்தேர்தலாம் நிற்கணும், பண்டிட் சஞ்சய் மாதிரி சுரேந்திர மாதிரி நிற்கணும். நிற்காததிலே சீமானுக்கு அந்த லீடர்ஷிப்பை விட்டுட்டீங்க. அப்போ இந்த 18% வாக்கும் எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இந்த ஓட்டு எடப்பாடிக்கு சரியாக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அதில் பெருமளவு சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதே போல் எடப்பாடி எடுத்த 23% வாக்குலையும் நிலைப்பாட்டை மாறினதுனால பாஜகவை ஏற்றுக்காத வாக்கு சீமானுக்கு வரும். அப்போ seeman நிலைப்பாட்டில் கிளியர் கட்டில் தெளிவாக நிற்கிறதுனால எடப்பாடிக்கும் சீமானுக்கும் 2026 பெரிய டிஃபரன்ஸ் இல்லைங்கிற சூழ்நிலை தான் வரும். அதுதான் உண்மை நிலைமை.
இதை மறைக்கிறதுக்கு தான் ஒரு சில நயவஞ்சகர்கள் வந்து ஏதோ திமுகவுக்கு அண்ணா திமுக ஃபைட் மாதிரி ஊரை ஏமாற்றக்கூடிய மோசடி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. மோசடி பேரர்கள் அத்தனை மோசடி பேர்வழிகளுக்கு முகத்திரையும் கிழிச்சு எறிவேன். அத்தனை மோசடி பேர்வழிகளுக்கு முகத்திரையும் கிழிச்சு எறிவேன். திமுக அண்ணா திமுக டைட் ஃபைட்டுன்னு எவன் எழுதுறானோ அவன் முகம் அத்தனை பேர் முகத்திரையும் கிழிச்சு எறிவேன். எப்ப எடப்பாடிக்கு ஆளு அவன் செய்தி தொடர்பாளர்கள் பேசுனா அது தப்பு இல்லை, அது அவங்க அதைத்தானே பேசணும். பொது ஆளுன்னு சொல்லிட்டு எவன் பேசுறானோ அவன் ஏன் பேசுறான் எதுக்கு பேசுறான்னு அவன் முகத்திரையை கிழிச்சு எறிவேன்.
ஓகே சார், இந்த மாதிரி ஒரு தவறை வந்து தேசிய கட்சியும் சரி இங்கே ஆண்ட கட்சிகளும் தெரிஞ்சே பண்ணியிருக்காங்களா தெரியாமல் பண்ணியிருக்காங்களா சார்? இந்த இடைத்தேர்தலில் நிற்காதது
நிற்காதது அவங்களுக்குள்ள உள்ள கோஷ்டி மோதல். தமிழிசைக்கு எதிராக மற்ற பாஜக தலைவர்கள் கோஷ்டி மோதல், அண்ணாமலைக்கு எதிராக மற்ற பாஜக தலைவர்களும் கோஷ்டி மோதல். அந்த கோஷ்டி மோதலை சீமானை வளர்த்து விட்டுட்டாங்க. சீமானை வளர்த்து விட்டது பாஜக தான்.
நிச்சயமா சார்,
சீமானை வளர்த்து விட்டது பாஜக தான். அது ஈரோடு கிழக்கிலே வளர்த்து விட்டுறாங்கிறது ரிசல்ட்டில் தெரியும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.